ரெண்டு தட்டு தட்டுற மாதிரி. ஆ, போதும் நீ.
வாத்து, ஒரு வாத்து. இதை வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. ரெண்டு டைம் கழுவி எடுத்து வச்சாச்சு ஒரு வாத்தை. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா தாளிச்சு தாளிச்சுட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா தாளிச்சுக்கணும். தாளிக்கணும். கருவேப்பிலை சின்ன வெங்காயம். ஏய்.
ஏய்.
ஏய் ஏய், ஓடு ஓடுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம்.
எனக்கு தெரிஞ்சு பூனை தான் ஹைலைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுலேயே ரெண்டு போட்டோம்னா நல்லா வெந்துடும் சீக்கிரம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏய் மூணாச்சி, சுட்டு போடும். அப்புறம் வாத்துக்கறி இருக்காது, அப்புறம் பூனைக்கறி தான் இருக்கும். ஏன் கறி சுட்டுப்படும். ஏய்.
நல்லா இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்று சேர்த்து 5 நிமிஷம், 5 நிமிஷம். ஏய்,
யாரை கவர் பண்ணுறது யாரை விடுறதுனே தெரியலையே.
என் பிள்ளை வந்து மட்டும்தானே மூணு பேரையும் சொல்லிட்டாங்க.
இப்போ மண்டலே கொட்டிடலாம். நல்லா இதுலேயே வேகும். தண்ணி ஊற்றக்கூடாது.
தூங்குறதுக்கு தான் அழுகுறா. இல்லைன்னா என்னை இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க மாட்டான். ஏ சாமி, நான் வந்துட்டேன். மூக்கு சளியா? அதை வரையிறது.
ஐயோ, மூக்குச்சளி துடைக்கிறதுக்கு இங்கேருந்து ஒரு ஆள் வரணுமா மேடத்துக்கு?
கண்ணு எத்தனை கிழமை விரதம்?
பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும்.
பிப்ரவரி 1ஆ?
ம். போடலையா நீ?
என்னது?
தலைய?
இன்னும் கொஞ்சம் இது.
உட்கார உட்கார உட்கார.
பசிக்குது. ஏய் பாரு, மாமா தலையில கை வச்சு உட்காந்து ஏதோ ஒண்ணு போட்டு போட்டு தொலையாமல கருமம். வீடியோ எடுக்கிற மயிர் எடுக்கிறேன்னுட்டு. பிரியா, நீ போறியா இல்லையா மாலையை போட்டுக்கிட்டு?
நீ தான் நாளைக்கு மாலை போட போகிற வந்து உட்காந்துட்டு இருக்கிறீல்ல.
ரெண்டு பீஸ் மீன் கொடுப்பான்னு வந்து உட்காந்துருக்கேன். நீ எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிற?
உனக்கு மீன் வாங்கி தரலான்னு தான் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
நடிக்காத. கிறிஸ்டியா போய் பாரு, கீழே எதுவும் வந்துட போறான்.
சூப்பரா
உழுவ மாட்டா.
பக்கத்தில் பாருங்க.
பூனை கடிக்குமா?
சூப்பரா
ம். ஆ.
அதான் இங்க இருக்குது பாரு.
இட்லி ரெடி.
அன்னைக்கு எடுத்துட்டு வந்தல.
ஒரு இலையில வச்சு தட்டு வச்சு தட்டு மேலே இலைய வச்சு போடுங்க.
ம்
ம், அந்த பக்கம் கை விட்டு குத்துன ஓட்டை இருக்குது, அதில் கத்தி வச்சு குத்துறீங்க.
வந்துடுத்தோ.
அங்கேயும் இதே மாதிரி கத்திருவோமா, அப்பதான் வீடியோ வந்து பதிவாகும். கிறிஸ்டி இல்லைங்கப்பா.
விளையாடிட்டு இருக்காப்பா.
ஆ வலிக்குதே.
நீ போதும் போதும், வீடியோக்கு இவ்வளோ போடுங்க போதும். நீ அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்.
ஆத்திரம் போட்டு அடிக்கிற மாதிரி போடக்கூடாது.
ஏய் சிரா,
பிரியா போய் உட்காரு பிரியா. ஏன் பிரியா நீ வேற அங்கே இருந்துட்டு இருக்கிற? போ பிரியா.
அவனுக்கு கறி தானே வாங்கி தர விடு. அதுக்கு தானே இவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்கிற நீ.
ஏங்க வாங்க.
ஆ, நல்லா காட்டு.
அவன் இப்பதாங்க கொத்தமல்லி வேணும்னா.
சூப்பர், அருமையா இருக்குது. அருமையான காட்சி.
ம்.